அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சி பலன்கள். இன்னைக்கு நாம மிதுன ராசியை பற்றி பார்க்கலாம். எப்பயுமே மிதுன ராசிக்காரங்க இருக்கிற இடம் ஒரு கலகலப்பாக இருக்கும். கலகலன்னு இருப்பாங்க, மற்றவங்களையும் கலகலப்பாக ஆக்குவாங்க. புதனுடைய ராசி புத்திசாலித்தனமாக இருப்பாங்க அப்படின்றது பொதுவான கருத்து. இப்படிப்பட்ட இவங்களுக்கு இந்த வருடம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இப்படி பெயர்ச்சி ஆகிறது வந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் வரார். இது போகஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். இந்த இடத்துல இருந்து குரு ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியான சத்ருஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியான அஷ்டமத்த ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இப்போ குருவுடைய பார்வையினுடைய பலன்கள் எப்படி அப்படின்றத நாம பார்க்கலாம். குரு ஐந்தாம் பார்வையாக நான்காம் ஸ்தானத்தை, அதாவது நான்காம் வீட்டை பார்க்கறதுனால உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருந்துச்சுன்னா அது குறையுங்க. புதிய வீடு, அப்புறம் மண் வாங்கிறது, அது சார்ந்த விஷயங்கள் கைகூடி வரும். அடுத்து வண்டி வாகனம், சொகுசு வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பயணங்கள் சார்ந்த விஷயங்களை சாதகமாக அமையும். அடுத்து உறவினர் வழியில் சுப செலவுகள், மகிழ்ச்சியான தருணங்கள் அப்படின்ற அமைப்பு இருக்கும். ஐந்தாம் பார்வை அப்படின்றது உங்கள் வீட்டுக்கு, உங்கள் ராசிக்கு நாலாவது வீட்டில் இருக்கிறதுனால நாலு அப்படின்னு சொல்லக்கூடிய சுகம். அதே போல் கால்நடை வளர்க்குறீங்களா, கால்நடையினால் லாபங்கள், மண்மனையினால் லாபங்கள், சுகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. பன்னிரெண்டுலா இருக்கிறதுனால சுபமான விரயங்களா சுகமான விரயங்களா அது இருக்கும். அடுத்து ஏழாம் பார்வையாக ஆறாவது வீட்டை பார்க்குறாரு. அப்போது ஆறாவது வீடு அப்படின்னா என்ன? ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடம் வந்து குருவின் பார்வையால் சுபம் அடையுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிறருடைய உதவிகள் உங்களுக்கு வந்து ஈஸியாக கிடைக்கும். கடன், அடுத்து வந்து கடன் கொடுக்கறது வாங்கிறது இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு வந்து லாபமாகவும் நல்ல விதமாகவும் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் வீட்டை பார்க்குறாருங்க. அப்போது எட்டாம் இடம் அப்படின்றது வந்து ஆயுள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த ஆயுள் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தொல்லை கொடுத்துட்டு வந்த நோய்கள் கண்ட்ரோல் ஆகும். ஆக மருத்துவ செலவுகள் கட்டுக்குள்ளாகும். நீங்கள் சாப்பிட்ற மருந்து உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய வகையில் உண்டு. இதுதாங்க குரு பார்வை. ஆனால் எல்லோரும் விரயஸ்தானத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க, நீங்கள் எல்லாமே நல்லதாக சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால், ஸோ குருவின் பார்வைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வலிமை உண்டு.
குரு விரயத்தில் இருக்கிறாருங்க, பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறாருங்க அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் சுபமாக இருக்கும். கடன் கொடுக்கறது ஒரு சுப விரயம். நோய்க்காக திருப்தியாக செலவு பண்ணி நோய் அடையிறது, நோய் நீங்கிற விரயம். அடுத்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டை செப்பனிடுறது, வீட்டில் வந்து ஒரு கார் வாங்குறது, வீட்டில் ஒரு கால்நடை வாங்குறது, இதுவும் விரயம்தான், சுபமான விரயங்கள். அதனால் பன்னிரெண்டில் இருந்தால் சுப விரயங்கள் அப்படின்ற விஷயத்தை நீங்கள் மனசில் பதிய வச்சுக்கோங்க. ஆக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சுகமான சுமையான அப்படின்னு சொல்லாமல் சுகமான சுப விரயங்கள் கண்டிப்பாக உண்டு. சகோதர வழியில் கொஞ்சம் அனுசரித்து போகணும். மனதில் நினைத்த பணிகளை முடிக்கிறதுல ஒரு புதிய அனுபவம் கிடைக்கும். அடுத்து அரசு காரியங்களை எதிர்பார்த்த பணிகள் தாமதமாக தள்ளி தள்ளி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேறும். உடல் ஆரோக்கியம் ஏற்ற இறக்கம் இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் செலவுகளை செய்கிறீங்க இல்லையா, அதனால் மன உளைச்சல், அடுத்து வந்து அதுக்காக அலைச்சல், சிலர் வந்து ரெண்டு தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சியில் உண்டுங்க. இந்த குரு பெயர்ச்சி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறார். அப்போது இந்த கிருத்திகை நட்சத்திர சாரத்தில் இருக்கும் பொழுது நினைத்த பணிகள் செய்து முடிச்சல்ல அலைச்சல்கள் ஏற்படும். ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரம். ஆனால் அலைச்சல் ஏற்பட்டு அதுக்கப்புறம் அதை முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உண்டு பண்ணும். அடுத்து ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் கணவன் மனைவியுடைய கருத்து வேறுபாடு வரலாம். ஏன்னா அது குடும்பம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் வீடு. அப்போது அந்த சமயத்தில் வந்து வீணான விரயங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். தண்ணீர் போல் செலவு பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டு. அதனால் பார்த்து கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அடுத்து மிருகசிரீஷ நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரத்தில் சந்திக்கக்கூடிய காலகட்டத்தில் லாபங்களும் உண்டு, எதிரிகள் கண்ட்ரோல் ஆகக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டு. ஆக மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்குது. இதை இன்னும் நீங்கள் சிறப்படைய செய்கிறதுக்கு என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொன்னால், வராகி அம்மன் வழிபாடு நீங்கள் பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்கள் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் எல்லா வளங்களும் உங்களை தேடி வரும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.